ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு முன்னாடி முந்நூறு வீடுகள் உள்ள கிராமத்துல ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா, சுமார் ஐம்பது வீடுகள்ல தான் சைக்கிள்கள் இருக்கும். மோட்டார் பைக்குகளை பார்க்கிறதே மிகவும் அரிதா இருக்கும். கிராமங்கள்ல யாரோ ஒருத்தர் ஸ்வேகா வண்டி வைத்திருப்பார். அதே போல ஹீரோ மெஜஸ்டிக், டிவிஎஸ் மொப்பட்டுகளுக்கு முந்தினது தான் ஸ்வேகா வண்டி. அது மணிக்கு இருபது அல்லது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகக்கூடியது. இப்போல்லாம் கார், மோட்டார் பைக் வாங்குறதுக்கு கூட அவ்வளோ விசாரிக்கிறது இல்ல. ஆனா அப்போ பழைய சைக்கிள் செகண்ட் ஹேண்ட் வாங்குறதுக்கு கூட அவ்வளோ எச்சரிக்கையோட விசாரிப்பாங்க. அதுல ராலி, ஹெர்குலஸ், அட்லாஸ், ஹீரோ போன்ற கம்பெனிகளோட தயாரிப்புகள் இருந்தாலும் ராலி சைக்கிள் வத்திரு வச்சிருக்கிறது தான் ஒரு பெரிய கெத்தே. அடுத்து அதிக எடை எடுத்துட்டு போகணும்னு வச்சுக்கோங்க, ஹெர்குலஸ் சைக்கிள் வச்சிருப்பாங்க. குறைஞ்ச பட்ஜெட்காரர்களா இருந்தா ஹீரோ அல்லது அட்லஸ் சைக்கிள்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் சைக்கிள் பழுது பார்க்கக்கூடிய கடை, வாடகை சைக்கிள் கடைகளும் கண்டிப்பா இருக்கும். வாடகை சைக்கிள்கள்ல பெரும்பாலும் கேரியர் இருக்காது. கேரியர் உள்ள சைக்கிள்களுக்கு கொஞ்சம் வாடகை அதிகமாவே இருக்கும். சிறுவர்களுக்கு சைக்கிள் பழக சிறிய சைஸ் சைக்கிள்களும் கிடைத்தது. விடுமுறை நாட்களில் இது மட்டுமே பொழுதுபோக்காக இருக்கும். நான்லாம் அந்த மாதிரி சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஓட்டி பழகியிருக்கேன். இப்போது கார், மோட்டார் பைக்குகள் சர்வீஸுக்கு விடுறது போல அப்போ சைக்கிள்களை குறிப்பிட்ட கால இடைவெளியில சர்வீஸுக்கு சைக்கிள் பழுது பார்க்கக்கூடிய கடைகள்ல விடுவாங்க. அதற்கு ஓவர் ஆயில் செய்யறது அப்படின்னு பேரு. அன்று சைக்கிள் ரிப்பேர் பார்ப்பவர்கள் பலரோட கண்களுக்கு ஹீரோவா தான் தெரிஞ்சாங்க. இப்போ கார்களுக்கு வீல் அலைன்மெண்ட், வீல் பேலன்சிங் செய்யறது போலவே சைக்கிள்களுக்கும் செய்வாங்க. அதற்கு வீல் கோட்டம் எடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்துக்கு முன்பு சைக்கிள்களுக்கு ஆ, பஞ்சாயத்து அல்லது நகராட்சிகளில் கட்டாயம் கட்டணம் செலுத்தி லைசன்ஸ் எடுக்க வேண்டும். ஒரு வட்ட வடிவ தகரத்தில் முத்திரையிட்டு தருவார்கள். அதை சைக்கிளின் முன்புறம் ஹேண்டில் பாருக்கு கீழே நிரந்தரமாக இணைத்து கொள்ள இணை- இணைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது இல்லாவிட்டால் அபராதம் செலுத்த வேண்டியிருக்கும். சைக்கிள்களில் டைனமோ இருக்கும். இரவு நேரங்களில் சைக்கிள் ஓட்டும் பொழுது டைனமோ இல்லாவிட்டால் காவல்துறையினர் பிடித்து அபராதம் விதிப்பார்கள். சைக்கிள்களில் ஒருவர் செல்ல மட்டுமே அனுமதி இருந்தது. இருவர் சென்றால் அபராதம். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோதுதான் இருவர் செல்ல அனுமதி கொடுக்கப்பட்டது. அந்த லைசன்ஸ் அ, வழங்கக்கூடிய அந்த பழக்கமும் ஒழிக்கப்பட்டது. அந்த சைக்கிள்களின் கைப்பிடிகளுக்கு பல நிறங்களில் கவர்கள் போட்டும் இரண்டு வீல்களிலும் தேங்காய் நார்கள் அ, தேங்காய் நார்களால செய்யப்பட்ட பலவிதமான நிறங்கள்ல அலங்கார பொருட்களை வாங்கி கட்டி கெத்து காட்டுறதுமே பெருமையாக இருந்தது. இந்த தலைமுறையினர் சிறு சைக்கிள்களை வீட்டுக்குள்ள ஓட்டுறதோட சரி. இன்னும் அது கூட இல்லாமல் சிறிய சைஸ் மோட்டார் பைக்குகள், கார்களை வாங்கி கொடுத்து வீட்டுக்குள்ளேயே ஓட்டச் சொல்கிறார்கள். எப் எப்படி எது இருந்தாலும் பழைய நினைவுகள் நினைக்க நினைக்கிறதே ஒரு ஆனந்தத்தையும் சில சந்தோஷத்தையும் தருகிறது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஒரு இடத்துல படிச்சேன், பிடிச்சது உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நன்றி.